السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. صدق الله العلي العليم. وقال تعالى في آية أخرى: ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما عمل آدمي عملا أنجى له من عذاب القبر من ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத்தின் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இமாம்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இன்னும் இந்த பரக்கத்தான ஜுமாவுடைய நாளில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம், நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் மகஃபிரத்தும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா எல்லா படைப்பினங்களை விடவும் இந்த மனித படைப்பிற்குத்தான் அதிகமான நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலா எத்துணை படைப்புகளை படைத்திருந்தாலும் அந்த எல்லா படைப்பிடங்களை விடவும் இந்த மனித படைப்பிற்குத்தான் அல்லாஹ் மாபெரும் நியாமத்துகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறான். ஆனால் மக்கள் அல்லாஹ்வுடைய நியாமத்தை அனுபவித்தும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதியற்ற வாழ்க்கையாக வாழுகின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய நியாமத்தை அவர்கள் அனுபவித்தும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை. அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய அருள்கொடையை நாம் அனுபவித்தும் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி பெறவில்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் அல்லாஹுவின் மீது நம்பிக்கையை இழந்து விட்டான். அல்லாஹுவே தன்னுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணமாக நம்புவதை இழந்து விட்டான். அல்லாஹு மீது யார் நம்பிக்கை வைக்கின்றாரோ அவருடைய வாழ்க்கையில் மன நிம்மதி என்பது கட்டாயமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு.
யார் அல்லாஹுவின் மீது பரிபூர்ணமான நம்பிக்கை வைப்பாரோ அவருக்கு ஃபஹஸ்புஹு, அந்த அல்லாஹுவே போதுமானவர். அல்லாஹ் மீது ஒரு மனிதன் பரிபூர்ணமாக நம்பிக்கை வைத்தார் என்று சொன்னால் அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒருபோதும் மனசஞ்சலம் அடைய மாட்டார். தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் நிம்மதியாக கழிப்பார். இரண்டாவது காரணம், தன்னுடைய வாழ்க்கையிலே மன நிம்மதி இல்லாமல் போவதற்கு மனிதனுடைய பாவங்கள், நம்முடைய பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுடைய மன நிம்மதிகள் குறைந்து கொண்டே வரும். நம்முடைய பாவங்கள் அதிகமாகி கொண்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, கவலைகள் அதிகமாகிவிடும். அது மட்டுமல்லாது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்காமல் இருக்கும் பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிவித்துக் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி எந்த ஒரு மனிதன் அல்லாஹ் நமக்கு அருளியுள்ள கட்டளைகளை பின்பற்றவில்லையோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த காலமும் மன நிம்மதி என்பது இருக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். இரண்டு நபர்கள் வந்து ட்ரெயின்ல போறாங்க. ரெண்டு நபர்கள் வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் வந்து டிக்கெட் எடுத்துட்டு ட்ரெயின்ல ஏறி இருக்காரு. டிக்கெட் எடுத்துட்டு சாதாரண கோச்சில் போறாரு. இன்னொரு மனிதர் என்ன பண்றாரு, டிக்கெட் எடுக்காம ஏசி கோச்சில் ஏறிடுறாரு. அப்ப இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிக்கெட் எடுத்துட்டு போனார்ல அந்த மனிதர், அவர் அரசாங்கம் விதித்த கட்டளையை பின்பற்றி அந்த டிக்கெட்டை வாங்கி கொண்டு ட்ரெயின்ல ஏறினதுனால நைட்டு நிம்மதியா படுப்பாரு, காலைல போய் நிம்மதியா இறங்கிடுவார். அந்த அரசாங்கம் விதித்த அந்த கட்டளையை பின்பற்றாம அந்த டிக்கெட்டை வாங்காம ஏறினார்ல இன்னொரு மனிதர், அவர் ஏசி கோச்சில் இருந்தா கூட தன்னுடைய மனது ஒரு பயத்தோட ஒரு மன நிம்மதி இல்லாமலே இருப்பாரு. டிடிஆர் எப்போ வருவாரு, போலீஸ் எப்போ வந்து என்னை குறிப்பாங்க, நான் எப்போ இறங்க போறேன்னு ஒரு மன சஞ்சலத்தோட அந்த பயணத்தை கழிப்பாரே தவிர ஒரு மன நிம்மதி இருக்காது. அதே போல்தான் மனித வாழ்க்கையும் அல்லாஹ் ஏவியுள்ள கட்டளையை நாம் செய்யாத வரை நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பது இருக்காது. எப்போது ஒரு மனிதன் அல்லாஹ் ஏவியுள்ள அவனுடைய தூதர் ஏவியுள்ள கட்டளைகளை தன் வாழ்க்கையில் அமல்படுத்துவானோ அந்த நொடியிலிருந்து அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஆரம்பித்துவிடும். ஒரு மனிதன் தானாக மன மனசஞ்சலம் அடைவதில்லை. அல்லாஹ் தாலா அவன் அமலின் குறைபாட்டின் காரணமாக அவன் மனதிலிருந்து அந்த மன நிம்மதியை அல்லாஹ் புடுங்கி விடுகின்றான். அவனா ஒன்னும் மனசு கஷ்டப்பட்டு போகல, அவன் அமல் குறைபாட்டின் காரணமாக, அவனுடைய பாவத்தின் காரணமாக, அவன் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடக்காததின் காரணமாக அல்லாஹ் அவனுடைய மனதிலிருந்து நிம்மதியை புடுங்கி விடுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. யார் என்னுடைய திக்ரியை புறக்கணிப்பாரோ, திக்ருனா அல்லாஹ்வுடைய வேதத்தை யார் புறக்கணிப்பாரோ, அல்லாஹ்வுடைய ஏவிய கட்டளை யார் புறக்கணிப்பாரோ, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை யார் புறக்கணிப்பாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, நிச்சயமாக அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, வநஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. நம்முடைய கட்டளைகளை யார் ஏற்று நடக்கவில்லையோ மறுமை நாளில் அவர் எழுப்பப்படும் பொழுது கண் பார்வையற்ற குருடனாக எழுப்புவோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அப்போ ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூல் ஏவிய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய கட்டளைகளை தனது வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும். அப்படி படுத்தினா மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே மாபெரும் ஒரு நிஅமத்தான மன நிம்மதியை அடைந்து கொள்ள முடியும். இதை வச்சு நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிறலாம். எந்த ஒரு மனிதன் தொழவில்லையோ அவன் மனதில் நிம்மதி இருக்காது. பணம் இருந்தும் யாரு ஜக்காத்து கொடுக்கவில்லையோ அவன் மனதில் நிம்மதி இருக்காது. பணம் இருந்தும் யார் ஹஜ் செய்யவில்லையோ அவன் மனதில் நிம்மதி இருக்காது. உடலில் சக்தி இருந்தும் யார் நோன்பு நோற்கவில்லையோ அவன் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு வகுத்து தந்த மார்க்க கட்டளைகள். இதை யாரு புறக்கணிப்பானோ அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் நிம்மதி என்பதை இருக்காது. ஒரு மனிதனிடம் காசு கிடையாது, பங்களா கிடையாது, பெரிய பெரிய கார்கள் கிடையாது, பதவிகள் கிடையாது, ஆட்சி கிடையாது, அதிகாரம் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவன் ஒன்றே ஒன்றை மட்டும் செய்கின்றான், அல்லாஹுவே துதிபாடுகின்றான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளே தன் வாழ்வில் ஏற்று நடக்கின்றான். அப்படி இருந்தான் அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வான். ஒருவனிடம் எல்லா பணங்களும் இருக்கு, பதவிகள், பட்டங்கள், எல்லா விதமான ஆடம்பர செயல்களும் இருந்தாலும் தன் வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடக்காத வரை அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பதே இருக்காது. அல்லாஹ் அந்த மன நிம்மதியை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அடுத்தபடியாக நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நபியினுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு மனிதர் நபியுடைய சுன்னத்தை தன் வாழ்க்கையில் அமல்படுத்துவாரோ அவர் தன் வாழ்க்கை முழுவதும் மன நிம்மதியோடு வாழ்வார். அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த மாபெரும் ஒரு கிஃப்ட், ஒரு பெரிய பரிசு என்ன அப்படின்னா திருமணம். அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு திருமணத்தை மட்டும் கொடுக்கல அப்படின்னா இந்த மனிதர்கள் அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் வெறுத்துள்ள விபச்சாரம் என்ற பெரும்பாவத்தில் மூழ்கி கிடப்பார்கள். அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு திருமணத்தை கொடுக்கல அப்படின்னா பெரும் பாவமான இஸ்லாமிய மார்க்கத்தால் தடை செய்யப்பட்ட அந்த ஹராமான செயல் விபச்சாரத்தில் மனிதர்கள் அகப்பட்டு விடுவார்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹ் திருமணம் என்ற ஒரு கிஃப்டை இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த திருமணத்தை நாம் எப்படி நடத்த வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறை நடத்த வேண்டும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பது நபி வழியில் சுன்னத், நபி வழி சுன்னத்தில வந்து திருமணத்தை நடத்தணும். அது ஒரு முஃமினுடைய அடையாளம். அதே போல்தான் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. நிக்காஹ் என்பது என்னுடைய வழிமுறை, அதை யார் மீறுகின்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சரிங்க, நிக்கால என்ன மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா, எந்த நிக்காக எளிமையாக நடத்தப்படுகிறதோ அந்த நிக்காகில் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் இருக்கிறது, மனிதனுடைய மன நிம்மதியும் இருக்கிறது. நிக்காக்கு என்ன தேவை அவசியமா? ஒரு வழி, ஒரு வழிகாரர், ஒரு வக்கீல் பொறுப்புதாரி, இரண்டு சாட்சிகள், அவ்வளவுதான் நிக்கா முடிஞ்சு. இந்த காலத்துல என்ன பண்றாங்க சில மனிதர்கள், ஆடம்பரமாக நிக்கா பண்ண போறோன்னு மண்டபம் முடிச்சு அவ்வளவு பெரிய விருந்து வச்சு என்னென்னமோ பண்றாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணும்? கடைசியில தன்னுடைய மன நிம்மதியை கெடுத்து விடும். உதாரணமாக ஒரு மனிதர் திருமணம் நடத்துறாரு அப்படின்னா அவர் வந்து முதல்ல காசு கடன் வாங்குவார். காசு கடன் வாங்கணும், அது கூட செலவுகளை பண்ணி முடிச்சு நிக்கால நிம்மதியா முடிஞ்சு போயிடும். அப்புறம் கடைசியில உட்கார்ந்து மனசுல வந்து கவலை வந்துடும். ஐயோ, இந்த காசுடைய கடன்களை அடைக்கணுமே, சொந்த பந்தம் இவ்வளவு கூப்பிடாம போயிட்டோமே, யாரெல்லாம் கூப்பிடல, இவ்வளவு காசு கடன் வாங்கியிருக்கு, எப்படி அடைக்க போறோம்னு தெரியலையேன்னு மனதோடைய சஞ்சலங்கள் அதிகமாகுமே தவிர மன நிம்மதி என்பது நபி வழி சுன்னத்தை விட்டு விட்டு நடத்தக்கூடிய திருமணத்தில் இருக்காது. எந்த ஒரு திருமணம் நபியோடைய சுன்னத்தின்படி நடத்தப்படுகிறதோ அந்த திருமணத்தில் மன சஞ்சலங்கள் இருக்காது, மன நிம்மதிகள் இருக்கும். அதே போல நிம்மதிகள் வந்து எங்க கெட்டு போகுது அப்படின்னா, நபியினுடைய சுன்னத்தை எங்கெங்கெல்லாம் மீறப்படுகிறதோ, நபியோடைய சுன்னத்தை எங்கெல்லாம் விடப்படுகிறதோ அங்கெல்லாம் மன நிம்மதிகள் நம்மை விட்டு சீர்குலைந்து போகிறது. சரிங்க, மன நிம்மதி போய்கிட்டே இருக்கு. மன நிம்மதி பெறுறதுக்கு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு என்ன வழி அப்படின்னா, அல்லாஹ்வை அனுதினமும் அணு அளவும் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். என்னை திக்ரு செய்வது உங்களுடைய உள்ளங்களை நிம்மதிப்படுத்தும், என்னை திக்ரு செய்வது உங்களுடைய உங்கள் உள்ளங்களுடைய அமைதிக்கு காரணமாக அமையும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பறைசாற்றி கூறியிருக்கின்றான். அல்லாஹ் நமக்கு ஏவாவிட்டாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் நமக்கு இங்க திக்ரு செய்யுங்க, இங்க குர்ஆன் ஓதுங்க, அல்லாஹ் நினைச்சு பாருங்க நமக்கு சொல்லவில்லை என்றாலும் கூட நாம் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். யாரும் நமக்கு அறிவுறுத்தல, நீ அல்லாஹ் நினைச்சு பாருப்பா, அல்லாஹ் திக்ரு செய்யி, குர்ஆன் ஓதுன்னு யாரும் நமக்கு சொல்லல. அப்படி சொல்லாவிட்டாலும் கூட நாம் அல்லாஹ் நினைத்து பார்க்க வேண்டியது ஒரு மனிதன் மீது கட்டாய கடமை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகள் அவ்வளவு இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த எல்லா விதமான அருட்கொடைக்கு பகரமாக ஒரு நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹ் நாம் திக்ரு செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். நீங்க நன்றி செலுத்தினா நான் உங்களுக்கு அதிகப்படுத்தினேன். நன்றி எப்படிங்க செலுத்துறது? அல்லாஹ் நினைச்சு பார்க்கணும், அல்லாஹ் உட்கார்ந்து திக்ரு செய்யணும். அல்லாஹ் திக்ரு செய்ய செய்ய ஒரு மனிதனுடைய உள்ளம் அமைதி பெறுது, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல அமைதி நிலவுது, ஒரு மனிதனுடைய உள்ளம் நிம்மதி பெறுகிறது. தன் வாழ்க்கையிலே கஷ்டமில்லாத வாழ்க்கை அந்த மனிதன் வாழுகின்றான்.
ஒரு முறை உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ஒரு கபர் வழியா போறாங்க. அல்லது உஸ்மான் வந்து ஒரு கபர் வழியா போயிட்டு இருக்கும் பொழுது எந்த நேரம் கபர் பக்கத்துல போனாலும் தன்னுடைய தாடி நனையும் அளவுக்கு அழுவாங்களாம். கபர் பக்கம் போயிட்டாலே தன்னுடைய தாடி நனையும் அளவுக்கு அழுகுறாங்களாம். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்களாம், உஸ்மானே, ரசூலுல்லாஹ்வுடைய சபையில இருக்கும் பொழுது சொர்க்கம் நரகத்தை பத்தி எல்லாம் பேசப்படுது, அப்பெல்லாம் நீங்க இந்த அளவுக்கு அழுதே கிடையாது, நீங்க ஏன் கபரு கிட்ட வந்தா மட்டும் இவ்வளவு அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உஸ்மான் அல்லாஹ் சொன்னாங்களாம், நாளை மறுமையிலே நாம் செல்வதற்கு முதல் இடம் இந்த கபர் தான். மறுமையுடைய படித்தரங்களில் முதல் படித்தரம் இந்த கபர்ஸ்தான் தான். இந்த கபரில் ஒரு மனிதன் வெற்றி பெற்று விட்டால் அவன் அடுத்து வரக்கூடிய எல்லா படித்தரத்திலும் வெற்றி பெற்று விடுவான். ஒரு மனிதன் இந்த கபரில் தோல்வியடைந்து விட்டால் அவன் அடுத்து வரக்கூடிய எல்லா ஸ்டேஜும் அவனுக்கு கஷ்டமா போயிடும். சரி, இதை விட்டு தப்பிக்க என்ன வழி? கபருடைய வேதனை விட்டு அவன் பாதுகாக்கப்படணும். அதுக்கு என்ன வழி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மா அமில ஆதமியின் அமலன் அன்ஜாலஹு மின் அஸாபில் கப்ரி மின் திக்ரில்லாஹ். ஒரு மனிதன் ஒரு அமல் செய்வார், அந்த அமல் அவரை கபருடைய வேதனை விட்டும் பாதுகாக்கும். அது என்னன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக உங்களுடைய உள்ளத்தில் அமைதி நிலவும், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக உங்களுடைய கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே மற்ற இடத்தில் கூறி காட்டுகின்றான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். ஃபதுகுரூனி, நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்னை நினைத்து பாருங்கள், அது குறுக்கும் நான் உங்களை நினைக்கின்றேன். அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுரூனி அது குறுக்கும், நீங்க என்ன நினைச்சு பாருங்க, நான் உங்களை நினைக்கிறேன். நாம் அல்லாஹ்வை பற்றி நான் சாதாரண மனித மக்களிடம் சொல்லுகிறோம், ஆனால் அல்லாஹ் நம்மை பற்றி நம்மை விட உயர்ந்த படைப்பான மலக்குமார்களிடம் நம்மை அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகின்றான். அல்லாஹ்வை ஒரு முறை திக்ரு செய்வது என்பது நம்முடைய பல மடங்கு நன்மைக்கு காரணமாக அமைகிறது. அடுத்தபடியாக தாபிதே பன்னானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஒரு ரிவாயத்துல சொல்றாங்க, திக்ரு செய்யக்கூடிய மனிதனுக்கு இரண்டு சிறப்புகள் கிடைக்குது. திக்ரு செய்யக்கூடிய மனிதனுக்கு இரண்டு விதமான நற்குணங்கள் கிடைக்கிறது. ஒன்னாவது இஹ்லாஸ், தன்னுடைய மனதிலே அழுக்கு இல்லாத, பாவங்கள் இல்லாத தூய்மையான மனம் கிடைக்கிறது திக்ரு செய்யக்கூடிய மனிதனுக்கு. இரண்டாவது அல்லாஹ்வுடைய பயம். திக்ரு செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய வல்லமையை அறிந்து கொண்டு அவனை பயந்து அவனுடைய இன்பத்தை ரசித்து வாழக்கூடிய பாக்கியம் அந்த மனிதருக்கு கிடைக்கிறது என்று தாபீதே ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யகூன அல்லாஹ் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய மனிதர் இந்த உலகத்தில் இருக்கும் காலம் வரை கியாமத்து நாளே வராது.
அல்லாஹ்ங்கிற அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரை கியாமத்தினாலே வராது. ஆக இந்த திக்ரு செய்வது என்பது கியாமத்தையே தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த திக்ருக்கு இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்வானாக. அடுத்தபடியாக சஹாபாக்களுடைய காலத்துல சஹாபாக்களுடைய குணங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, நன்மைகளிலே போட்டி போட்டுக் கொள்வார்கள். சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமா நன்மையில போட்டி போடுவாங்க. அப்போ வந்து அதாவது உஸ்மான் வந்து அவங்க பெரிய பணக்காரங்க, நிறைய செல்வங்கள் இருந்துச்சு அவங்ககிட்ட. அப்போ உஸ்மானில அவங்க வந்து பணங்களை வாரி இறைத்து இறைத்து நன்மைகளை கொள்ளடிச்சாங்க. அப்ப சஹாபாக்கள் ரசூலோட வந்து கேட்டாங்களா, யா ரசூலுல்லாஹ், உஸ்மான் வந்து பெரிய பணக்காரரு, அவர் நிறைய செல்வங்கள்லாம் இருக்குது, அவர் பணங்களை வந்து தர்மம் செஞ்சு நன்மை பெற்றுக்கிறாரு, நாங்க என்ன பண்றது, நாங்கெல்லாம் ரொம்ப ஏழையா இருக்கோமே, எங்களோட பணங்கள் இல்லை, நாங்க என்ன பண்றோம் கேட்கும்போது நாயகம் சொன்னாங்களாம், நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து பாருங்கள், அது அந்த தர்மத்திற்கு அவர் நன்கொடையாக அவர் தர்மமாக செய்த அந்த செல்வத்திற்கு ஈடாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக நபியிடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் உங்களுடைய பரிந்துரைக்கு உங்களுடைய ஷஃபாத்திற்கு பெரும் தகுதி உள்ள மனிதர் யார்? நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்தில் நிற்கும் பொழுது உங்களுடைய பரிந்துரைக்கு தகுதியான மனிதர் யாருன்னு கேட்கும்போது நாயகம் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹுவை தன்னுடைய மனதில் இஹ்லாசுடன் திக்ரு செய்தவர், அல்லாஹுவை தன் மனதில் எந்த அழுக்கும் இல்லாமல், தன் மனதில் எந்த பாவ காரியங்களும் பாவ எண்ணங்களும் இல்லாமல் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய மனிதர் நாளை மறுமையிலே என்னுடைய ஷஃபாத்துக்கு தகுதியானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான். நபி அய்யூப் அவங்க வந்து பெரும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெரும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அவங்க அல்லாஹ்ட்ட துஆ கேட்டாங்களா, யா அல்லாஹ், என்னுடைய நாவை மட்டும் அழித்து விடாதே. எப்படி கேட்டாங்க? என்னோட நாவை மட்டும் அழி அழிச்சிடாத யா அல்லாஹ். ஏன்? நான் உன்னை துதிப்பாடணும், நான் உன்னை புகழணும், நான் உன்னை திக்ரு செய்யணும், அதுக்கான என் நாவை மட்டும் விட்டுரு யா அல்லாஹ். அவன் உடம்பு முழுக்க ஒரே புண்களா இருந்துச்சு, உடம்பு முழுக்க நோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவளை கேட்ட துவா எப்படி இருந்துச்சு? அல்லாஹ், நான் உன்னை துதிப்பாடணும், நான் உன்னை திக்ரு செய்யணும் யா அல்லாஹ், என் நாவை மட்டும் விட்டுரு அப்படின்னு அது ஐயூப் அவங்க துவா செஞ்சாங்க அல்லாஹ்விடத்திலே. சரிங்க, திக்ரின் மூலமா என்ன கிடைக்குது நம்மளுக்கு? திக்ரு செஞ்சா என்ன பலன்? மன நிம்மதி கிடைக்கும். ஒருவன் அல்லாஹ்வை திக்ரு செய்யும் பொழுது மன சஞ்சலங்கள் நீங்கி மனதுக்குள் நிம்மதி கிடைக்கிறது. இரண்டாவது, முகத்தில் பொலிவு ஏற்படும். அந்த மனிதரை பார்த்தாலே அல்லாஹ்வுடைய சிந்தனை நமக்கு வரும். அந்த மனிதரை பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம எடுத்து நடப்போம், நம்ம நல்லபடியா இருப்போம். அந்த மனிதரை முகத்தை பார்க்கும் பொழுது நம்மளோட ஒரு மாற்றம் ஏற்படும் திக்ரு செய்வதன் மூலமாக. அடுத்தபடியாக திக்ரு செய்வதன் மூலமாக ஒரு மனிதனுடைய உள்ளம் சுத்தமடைகிறது, அவனுடைய ஈமான் அதிகரிக்கிறது.
நபியினுடைய நேசம் அதிகரிக்கிறது. இது போன்ற காரியங்கள் எல்லாம் நாம் திக்ரு செய்ய செய்யதான் அல்லாஹ் நமக்கு அருளிக் கொண்டே இருப்பான். திக்ரு செய்யதான் என்ன? அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அந்த இது இதுவும் திக்ரு தான். இது மட்டும் திக்ரு அல்ல. அல்லாஹுடைய படைப்பை நினைத்து பார்ப்பது, அல்லாஹ்வுடைய வல்லமை நினைத்து பார்ப்பது, அல்லாஹ்வுடைய வேதனை நினைத்து பார்ப்பது எல்லாமே திக்ருல அடங்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அல்லாஹுவை அணு அணுவாக நினைத்துக் கொண்டே இருப்பதற்கு நமக்கு பலவிதமான துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். சாப்பிடும் பொழுது துவா, தூங்கும் பொழுது துவா, கழிவறை செல்லும் பொழுது துவா, பள்ளிக்குள் வரும் பொழுது துவா, கடைவிக்கு செல்லும் பொழுது துவா, எல்லா இடங்களிலும் அல்லாஹ் நினைத்து பாருங்கள் என்று நபிகள் நமக்கு ஏவி இருக்கிறார்கள். நாம் அந்த துவாக்களை ஏற்று நடந்தோம் என்று சொன்னால், அந்த துவாக்களை மனனம் செய்து எல்லா இடங்களிலும் ஓதி வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் மன நிம்மதி அமையும் என்று என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நபிகளார் அவர்கள் தன்னுடைய சஹாபா பெருமக்களுக்கு பலவிதமான கல்விகளை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த காலத்தை சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு குழுவா உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரு குழு துக்ரி செய்வாங்க, ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் திலாவ குர்ஆன் திலாவத் ஓதிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு கூட்டம் அல்லாஹ்வை பத்தி ரசூல்லா பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ரசூல்லா வெளியேந்து பள்ளிக்குள்ள வரும் பொழுது எந்த கூட்டம் திக்ரு செய்து கொண்டிருக்கிறதோ அந்த கூட்டத்துல போய் சேர்ந்து உட்காருவாங்க ரசூல்லா. அந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருக்கு மேன்மதித்திருக்கிறார்கள். ஆகவே வரக்கூடிய காலங்களில் நாம் அல்லாஹுவை திக்ரு செய்து நம்முடைய மன சஞ்சலங்களை நீக்கி மன நிம்மதி பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து அல்லாஹ் ஏவியுள்ள கட்டளைகள் அனைத்தும் நாம் பின்பற்றி வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.